நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஆங்கில புத்தாண்டு பலாபலன்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ குரு பெயர்ச்சியுடைய அமைப்பை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெயர்ச்சி அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கும். அதன் வரிசையில் பாவகிரகங்களான ராகுகேது பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி மார்ச் மாதமே உங்களுக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய காலகட்டங்கள். இப்போ குரு பெயர்ச்சி அப்படிங்கும்போது ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடையே எல்லாத்துட்டுமே இருக்குதுங்க. ஏன்னா சுபகிரகங்கள் அப்படிங்கிற வரிசையில் முக்கியமானது முதன்மையான கிரகம் எது அப்படின்னா குரு பகவான் தான். குரு குரு பகவான் அப்படிங்கும்போது புத்திரக்காரகர்னு ஒரு பெயர் உண்டுங்க. புத்திரன் அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண பாக்கியத்தை தரக்கூடியவர், தொழில் வளத்தை பெருக்கக்கூடியவர், இத்தனை விஷயத்தையும் சுபகாரியம் எல்லாமே நடத்தக்கூடியவர் குரு பகவான் மட்டும்தான். ஒன்பது கிரக வரிசையில் குரு பகவானுக்கு அத்தனை ஆதிக்கம் உண்டு, அத்தனை ஆளுமைத்தன்மை உண்டு. ஏன்னா வியாழன் நோக்கு அப்படிம்பாங்க. அப்படி குரு பகவானுடைய பார்வைக்கு அத்தனை விசேஷங்க. குரு பகவானுடைய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டத்தில் பனிரெண்டு பாவகத்திலேயே ஒன்பது பனிரெண்டு காலதேவனுக்கு ஒன்பதாம் இடம் தனுஷு குருவுடைய இடங்க. அதே போல் பனிரெண்டாம் பாவகம்னு சொல்லக்கூடிய மீனம் தான் குரு பகவானுடைய இடம், அதிபதியாக விளங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் இந்த ஒன்பது பனிரெண்டுக்குடைய குரு பகவான் என்ன வேலை செய்வார், எப்படியெல்லாம் அவர் வந்து பலாபலனை கொடுப்பார், நல்லதை மட்டும்தான் செய்வாரா அல்லது பல விஷயங்களை சோதனைகளையும் கொடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போய் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் பார்க்கணும். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா குரு அருள் ஷேர் பண்ணும்போதே உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியம்னு அர்த்தம் இல்லை குருவுக்கு. ஸோ புண்ணியத்தை தேடக்கூடியது ஒரு குரு வழிகாட்டியாக இருக்கணும். குரு இல்லாத வித்தை வந்து குருட்டு வித்தைம்பாங்க. எல்லாருக்குமே மனுஷா ஜென்மம் பிறந்த அனைவருக்குமே குரு பகவான் வந்து ஒரு நல்லதை செய்யணும், நமக்குன்னு ஒரு குரு இருக்கணும். அந்த ஆசானுடைய பாதம் தொட்டு வணங்கணும், அவங்களுடைய சொல்கிற வழியை நம்ம கேட்டு நடக்கணும். அப்படி இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு ஆண்டுங்க. ஒரு ஆண்டு நமக்கு வந்து பலாபலனை கொடுத்துச்சுன்னா ரிஷபத்தில் இப்போ இருந்துட்டுருக்கார்.
ரிஷபத்தில் இருந்து உங்களுக்கு மிதுனத்துக்கு மாறக்கூடிய காலகட்டங்கள். காலதேவனுக்கு மூன்றாம் பாவகம், முயற்சி ஸ்தானம், விரயம், வீரியம், விஜயம் எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடியது. மிதுனத்துக்கு விரயமாக குரு பகவான் அப்போ மிருகஷீரிடத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயணிக்கக்கூடிய காலகட்டங்களாக நம்ம எடுக்கிறோங்க. அப்போ மே மாதம் பதினாலாம் தேதி வந்து குரு பெயர்ச்சி மிக சிறப்பாக அற்புதமாக பெயரக்கூடிய காலகட்டங்கள். ராகுகேது பெயர்ச்சியும் அதே மாதத்தில் தான் வருதுங்க. அப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு குரு பலன் எப்படி இருக்கும், இந்த ஆண்டு எப்படி விஷயங்களெல்லாம் அள்ளி தரப்போகிறார் அப்படிங்கிறத தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் குரு பெயர்ச்சியுடைய பலாபலனை மிக சிறப்பாக தெளிவாக தருகிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கும்பராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக சிறப்பான பொன்னான பொன்னவன் மாறக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். காலதேவனுக்கு பதினோராம் பாவகம், அற்புதமான விஷயங்க. ஆசை அபிலாசை எதையுமே மனசுலையே போட்டு அப்படியே வச்சுக்கிறவங்க. கும்பங்கிறது என்னது? கலசம். வெளியவே சொல்ல மாட்டேங்க. கும்பம் வந்து குரட்டை வீடுமே, மிதுனத்தை அரட்டை வீடு அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். நிறைய பேசக்கூடியவங்க யாருன்னா மிதுனமாக இருக்காங்க. கும்பத்தில் அவ்வளோ விஷயமா வந்து வெளிப்படையாக கேட்டு வாங்க முடியாது, மனசுக்குள்ளேயே போட்டு வச்சுக்குவீங்க. அது நல்ல விஷயமாக இருக்கட்டும், அல்லது இப்போ ஒரு லவ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க அந்த லவ்வை டக்குன்னு சொல்லவே மாட்டாங்க. ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு அவ்வளோ க கஷ்டப்படுவாங்க. அப்படி யதார்த்தம் அப்படிங்கிறது உங்ககிட்ட பதார்த்தம் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களுக்கு குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போகிறாருங்க. ஐந்தாம் இடத்துக்கு பெயரக்கூடிய குரு பகவான் நல்ல இடமா, பூர்வீகம், சொந்த தொழில், குழந்தை பாக்கியம் எல்லாமே வந்து அஞ்சாம் இடம் தான். ஸோ அஞ்சுக்கு போகக்கூடிய இடம் காதல் வயப்படக்கூடிய, அப்போ காதல் சக்ஸஸ் ஆகக்கூடியது. யார் யார் லவ் பண்ணிட்டு இருக்கீங்களோ ஜென்மத்தில் சனி சில விஷயங்களை தடை தாமதம் கொடுத்துருக்கும். தொழில் சார்ந்த பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க, அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டங்கள். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டு இந்த வருஷம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஏப்ரல் மேலேருந்தே உங்களுக்கு பேச ஆரம்பிச்சிடும். ஸோ ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். அதே போல் ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தையும் பார்க்குறார். இந்த மாதிரி பார்க்கக்கூடிய தனுஷுவை பார்க்கக்கூடிய இடமும் துலாமை பார்க்கக்கூடிய இடமும் உங்களுக்கு விசேஷமான பார்வை அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் அதிகமான விஷயம் என்னன்னா ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ஜென்மத்தையே பார்க்குறார். அப்போ குருவே பார்க்கும்போது நமக்கு என்னது, கோடி புண்ணியம் அப்படிங்கலாம். அப்போ என்னென்ன விஷயங்கள் கோயில் சார்ந்து, ஒரு ஆன்மீகம் சார்ந்து, ஒரு தலைமைத்துவம் சார்ந்து என்னெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ ஜென்மத்தில் இருந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய இந்த பார்வை உங்களுக்கு அமோகமான வெற்றி ஜெயத்தை கொடுக்கும். சில பிரச்சனைகள் எல்லாம் நின்றுட்டு இருந்திருப்பீங்க, அத்தனை தடை தாமதமும் சனி பகவான் கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா உங்களுடைய இடத்துக்காரகராக இருந்தாலும் சனி பகவான் இருந்தாலும் தடையை தானே கொடுப்பாருங்க, சில தாமதத்தையும் கொடுப்பாரு. ஸ்லோ பிளானட் அது. ஸோ குரு வந்து சுபிக்ஷமாக அது வந்து நல்ல விஷயத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. என்னென்ன நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அந்த காரியமெல்லாம் ஜெயமாகும். திருமணம் தடை நல்லபடியாக வரன் அமையுங்க. எத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருந்தீங்க, இனிமே தான் நமக்கு அமையக்கூடிய காலகட்டங்கள். குழந்தை பாக்கியம் எவ்வளோ வருஷமா இல்லைங்க, இனிமே கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஐந்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு உங்களுக்கு அமோகமான வெற்றியையும் நல்ல வாய்ப்புகளை கொடுப்பாருங்க. வெளிநாடு வெளியூர் பயணம் சார்ந்த விஷயத்துல நல்ல செய்தி வருது. இந்த எக்ஸ்போர்ட் பண்றவங்க, டிரான்ஸ்போர்ட் பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகம். ஏன்னா ராகுவும் ஜென்மத்துக்கு வந்துடுவார். ஸோ அப்போ நிறைய அலைச்சல்கள் உண்டு. நிறைய நீங்கள் பயணம் பண்ண போறீங்க, வெளிநாடெல்லாம் போக போறீங்க, ஃப்ளைட்லாம் ஏற போறீங்க. இதெல்லாம் வந்து குருவும் சப்போர்ட் பண்றாரு, ராகுவும் சப்போர்ட் பண்றாரு. கால் சம்பந்தமான விஷயத்த கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அலைச்சல்கள் நிறையா இருக்கும். அப்போ ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் க கஷ்டப்படுத்தும். ஏன்னா ராகு வந்து நிறைய விஷயத்தை வந்து அபிலாசையை கொடுக்கும், ஆசையை கொடுக்கும், தூண்டி விடும். அதுக்கான ஊதியத்தையும் கொடுக்குமான்னு கண்டிப்பாக குரு கொடுப்பார். அப்படி இருக்கும் பொழுது அதுக்கான உடம்பு நமக்கு ஹெல்த் இருக்கணும். அப்போ அந்த அலைச்சல் என்னாகும், கால் சம்பந்தமான நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும். அதை உடனே நீங்கள் டாக்டர்கிட்ட பார்த்துக்கணும். அதே போல் குடும்பத்தில் விசேஷ சுப நிகழ்ச்சி சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. நான் சொந்த தொழில் செய்யணுங்க, வருமானம் ஈட்டுறதுக்கு அப்படின்னா கண்டிப்பாக செய்யுங்க, பயப்படவே வேண்டாம். வெளிநாடு வெளியூர் அதர் பாஷை பேசக்கூடியவங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாக வரக்கூடிய காலகட்டங்கள், அதாவது புதிய நட்பு வட்டாரம் வரும் இந்த ஆண்டு பாருங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸுனால நமக்கு ஒரு சப்போர்ட்டு அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. ராகு இடத்த விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பு, வீடு மாறணும், வீடு கட்டணும், எல்லாமே வந்து இஎம்ஐ லோன் வாங்கிக்கிட்டாலும் ரெண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் தொழிலையும் கொடுப்பார், வருமானத்தையும் கொடுப்பார், கடனையும் கொடுப்பார். நம்ம அதையும் நம்ம எதிர்பார்த்துட்டு தான் இருக்கணும். அந்த கடனை கட்டுறதுக்கான வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய க காலகட்டங்கள். அப்போ நீங்கள் என்னன்னா கொஞ்சம் அதிகமாக உழைக்கக்கூடிய மா வருடமாகவும் மாசமாகவும் இந்த கும்பராசி நேயர்களுக்கு இருக்குதுங்க. ஏன்னா உழைப்பு அதிகமாயிரும். ராகுவும் வந்து ஜென்மத்தில் உட்காரா, ரெண்டுல சனி பகவான் இருக்கார், அஞ்சாம் இடத்துல குரு பகவான். அப்ப எல்லாமே சப்போர்ட் கொடுத்தாலும் அதிகமான உழைப்பு, எதிர்பார்ப்பும் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். அத்தனை உழைப்புக்கும் உங்களுக்கு ஊதியம் பேலன்ஸ் பண்ணக்கூடிய யாருன்னா குரு சப்போர்ட் பண்றார், பயப்பட வேண்டாம். உங்களுக்கு வழிபாடு அப்படின்னா இந்த கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, கோயில் திருப்பணி பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடிய உங்கள் ஊர்லேயோ பக்கத்து ஊர்லேயோ விசாரிச்சுக்குங்க. அங்கே போயிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை செங்கல் வாங்கி கொடுங்க. நாற்பத்தெட்டு செங்கல்ல இருந்து நீங்கள் நானூறு செங்கல் கூட வாங்கி தரலாம். எவ்வளவு வாங்கி தர முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. கும்பராசி நேயர்கள் எல்லாருமே யாக பூஜை, கோம பூஜை, இதுக்கு பசு நெய் அரை லிட்ரு ஒரு லிட்ரு வாங்கி கொடுங்க. இந்த குரு பகவானுடைய ஐந்தாம் இடம் நல்ல பார்வை தான் உங்களுக்கு, பயப்பட உங்களே தான் பார்க்குறார். ஸோ பயப்பட வேண்டாம். குருவுக்கு பசுனை வாங்கி உங்களுடைய பிரார்த்தனை வச்சு அந்த யாக பூஜை ஹோம பூஜைக்கு கொடுக்கும் பொழுது என்னென்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அதெல்லாம் உடனே சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டமாக இந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எல்லா கும்பராசி நேயர்களுக்கும் குருவருளும் திருவருளும் வாரி வழங்கட்டும், பார்க்கக்கூடிய பார்வை விசேஷமாக இருக்கட்டும் என்று வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயமும் எப்படின்னா கோச்சார கிரகத்துடைய பயணத்தை மட்டும் வச்சு சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில எப்படி கிரகங்கள் இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்குது, இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும், பார்க்கணும். எல்லா ராசிக்காரர்களுமே இப்போ இந்த ஆண்டு வந்து சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குருமகா பெயர்ச்சி வருதுங்க. அப்போ இந்த நாலு கிரகங்கள் பெயரும் போது அனைவருமே ஜாதகத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் நம்ம வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கோம். ஸோ டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வந்துட்டுருக்கு, இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் முழு பலாபலனையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் என்ன பரிகாரத்தோட நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கோவையிலேருந்து கிருஷ்ணவேணி. ஒவ்வொரு பதிவையும் தொடர்ந்து பாருங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.